ஸ்ரீமதே ஸ்ரீ வராக மகாதேசிகாய நமஹ. ஸ்ரீமதே ரங்கராமானுஜ மகாதேசிகாய நமஹ. ஸ்ரீமதே வேதாந்த ராமானுஜ மகாதேசிகாய நமஹ. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமஹ. ஸ்ரீமதே பகவதே பாஷ்யகாராய மகாதேசிகாய நமஹ. ஸ்ரீமதே வகுளபூஷண மகாதேசிகாய நமஹ. ஸ்ரீமத் ஸ்ரீ கோதாயை நமஹ. ஸ்ரீ ரங்கநாத திவ்யமணிபாதுகாभ्यां நமஹ. ஸ்ரீ தரங்கமுகநந்தினி ஹேமாப்ஜநாயிகா சமேத ஸ்ரீ தேவநாத பரபிரம்மணே நமஹ. ஸ்ரீமான் வெங்கடநாதார்ய கவிதார்க்கிகேசரி வேதாந்தாச்சார்யவர்யோ மே சந்நிதத்தாம் சதாகிருதி. ராமானுஜதயாபாத்திரம் ஞானவைராக்கியபூஷணம் ஸ்ரீமத்வேங்கடநாதார்யம் வந்தே வேதாந்ததேசிகம். லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்யமாமஸ்மதாச்சாரியபர்யந்தாம் வந்தே குருபரம்பராம். யோ நித்யமच्युतपदाम्बुजयुग्मरुग्मव्यामोहतस्तदितराणि तृणाय मेने अस्मद्गुरोर्भगवतोऽस्य दयैकसिन्धोः रामानुजस्य चरणौ शरणं प्रपद्ये. मातापिता युवतयस्तनया विभूतिः सर्वं यदेव नियमेन मदन्वयानाम् आद्यस्य न कुलपतेर्वकुलाभिरामं श्रीमत्तदङ्घ्रियुगलं प्रणमामि मूर्ध्ना. भूतं सरश्च महदाह्वय पट्टनाथ श्रीभक्तिसारकुलशेखरयोगिवागान् भक्ताङ्घ्रिरेणु परकालयतीन्द्रमिश्रान् श्रीमत्पराङ्कुशमुनिं प्रणतोऽस्मि नित्यम्. नीलातुङ्गस्तनगिरितटे शुद्धमुद्बोध्य कृष्णं पारार्त्यं स्वं श्रुतिसतशिरःसिद्धमध्यापयन्ति. स्वोच्छिष्टायां स्रजिनिकलितं यापलात्कृत्य भुङ्क्ते गोदा तस्यै नमैतमिदं भूय एवास्तु भूयः. அன்னவயல் புதுவை ஆண்டாள் அரங்கற்கு பண்ணு திருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தாள் நற்பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாளைச் சொல்லு. சூடிக் கொடுத்த சுடற்கொடியே தொல்பாவை பாடி அருள வல்ல பல்வளையாய் நாடி நீ வேங்கடவர்க்கென்னை விதி என்ன இம்மாற்றம் நாம் கடவா வண்ணமே நல்கு. பாசுரம் நாலு. ஆழிமழை கண்ணா ஒன்று நீ கைகரவேல் ஆழியுள் புக்கு முகுந்து கொடார்த்தேரி ஊழி முதல்வன் உருவம் போல் மெய் கருத்து பாழியந்தோளுடை பத்மநாபன் கையில் ஆழி போல் மின்னி வலம்புரி போல் நின்றதிர்ந்து தாழாதே சார்ங்க முதைத்த சரமழை போல் வாழ உலகினில் பெய்திடாய் நாங்களும் மார்கழி நீராட மகிழ்ந்தேலோரெம்பாவாய். ஆக இந்த பாசுரத்தில் மழைக்கு அதிபதியான பர்ஜன்யனை அழைக்கிறாள் அப்படின்னு ஆரம்பிக்கிறது. ஆனால் ஆண்டாளானவள் பரமகாந்தி, பரமைகாந்தியவும் பெருமாளை விட்டுட்டு வேறொரு சின்ன சின்ன இந்த மாதிரி தேவதைகளெல்லாம் கூப்பிடுவிழா வேண்டுவிழா அப்படின்னா ஆண்டாள் இங்கே வேண்ட வேண்டவே இல்லை. அவ வந்து இந்த பாசுரத்தை நம்ம நன்னா பார்த்தா தெரியும், அவ கட்டளை தான் போடுறா. அவ ஆக அவ வந்து அந்த மழைக்கு அதிபதியான பர்ஜன்யனை வேண்டலை இந்த பாசுரத்தில், அவ ஆர்டர் போடுறான். ஏன்னா போன பாசுரத்தில் உத்தமன் பேர்பாடி அப்படின்னு சொன்னான். அவனோட நாமாவை சொன்னவாளுக்கு நன்னா தெரியும், பெருமாள் வந்து பாகவதர்களுக்கு கட்டுப்பட்டவன், பக்தபராதீனன் அப்படின்னு நாமாவை சொல்கிறவாளுக்கு பெருமாள் கட்டுப்பட்டவர். அப்பேற்பட்ட அந்த அந்த நாமாவை சொல்லுங்கோன்னு சொல்லி கொடுத்தவோ ஒரு மழைக்கான தேவதை கிட்ட போய் வேண்டிண்டு நிப்பலா அப்படின்னா மாட்டா. காவலில் புலனை வைத்து கலிதன்னை கடக்கப்பாய்ந்து நாவலிட்டுழிதருகின்றோம் நமந்தமர் தலைகள் மீதே மூவுலகுண்டுமிழ்ந்த முதல்வ நின் நாமம் கற்றனர். நாமம் கற்றவா என்ன பண்ணுவான்னா, நாவலிட்டுழிதருகின்றோம் நமந்தமர் தலைகள் மீதே, யமனோட தலையில வச்சு நடப்பாளாம், காலை வச்சு நடப்பாளாம். பாகவதத்துல வரும்பொழுது துருவனுக்கு வந்து பல்லக்கில் ஏற முடியல. பெருமாள் வந்து அவருக்கு எல்லாம் ஆசியர் ஆசீர்வாதம்லாம் பண்ணியாச்சு. இப்போ வந்து துருவன் ஒரு நட்சத்திரமாக அவன் மாறணுன்னும் போது அந்த அவ கொண்டு வந்த பல்லக்கில் ஏற முடியலன்னா இது குட்டி பையன் இது, அதனால பல்லக்கில் ஏற முடியல அப்படின்ன உடனே யமனோட தலைமேல காலை வச்சு ஏறினான் துருவன் அப்படின்னு பாகவதம் சொல்றது. ஆக பெருமாளோட சிஷ்யாளுக்கு, பெருமாளோட நாமத்தை சொல்றவாளுக்கு அந்த யமனே கட்டுப்படுவான் அப்படின்றதுனால பெருமாளே கட்டுப்படுறார். அதனால தான் அவருக்கு பக்த பராதீனன்னு பேர். ஆக எந்த குட்டி குட்டி தேவதைகளையும் வேண்டவே வேண்டாம். அதுவும் போன ஸ்லோகத்தில் திருவிக்கிரமனை சேவிச்சா இவா எல்லாருமா சேர்ந்து. அப்போது இப்போ இவா சொல்கிறது அந்த மழை தேவன், அந்த மழைக்கான தேவன் வந்து செய்யலை அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னா, இந்த மழை தேவனான பரிய ப பர்ஜன்யனுக்கு ஒரு பயமா என்ன அப்படின்னா, இவா திருவிக்கிரமன் கிட்ட சொல்லிடுவா. அப்படி சொன்னால் அவர் புதுசாக ஒரு மழையே உண்டாக்கிடுவார். ஏன்னா புதுசாக கங்கையே அவரால் கொண்டு வர முடிஞ்சுது. கங்கையே கொண்டு வந்தவருக்கு மழையை கொண்டு வர்றது ஒன்றும் பெரிய விஷயமே கிடையாதுங்கிறதுனால அந்த மழைக்கான தேவதைக்கு பயம் வந்துருத்தான். கோவர்தன பூஜை நடக்கும்போது கோவப்பட்ட இந்திரன் என்ன பண்ணுறார், கோவர்தன மலைக்கு பூஜை பண்ணணும்னு கிருஷ்ணர் சொல்லிட்டார். அப்போ இந்திரனுக்கு கோவம் வந்துடுறது, எக்கச்சக்கமாக மழையை பொழியறான். அப்போ பெருமாள் வந்து அந்த மலையையே கொடையாக பிடிச்சார். அப்போ தான் கோ இந்த கோவிந்த பட்டாபிஷேகம் நடக்கிறது. இப்போது அந்த மழைக்கான அந்த இந்திரனையே பங்கப்படுத்தினவர், மழைக்கு தலைவனான அந்த இந்திரனையே பங்கப்படுத்தினவர் பெருமாள். அதனால் மழை தேவனுக்கு நன்னா தெரியும் இவா கிட்ட, அதனால் பயம். அதனால் கையை கட்டிண்டு வந்து நான் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்குறேன். அந்த மழைக்கான தேவனை ஆழிமழை கண்ணா அப்படின்னு சொல்ல உடனே இந்த மழைக்கான தேவன் நான் அந்த பர்ஜன்யன் அங்கேருந்து வந்து கையை கட்டிண்டு வந்து நான் என்ன பண்ணணும் அப்படின்னு உடனே இவ அடுத்தது என்ன பண்ணணுங்கிறத ஆண்டாளானவள் சொல்கிறான்.
இது வந்து ஹம்ச சந்தேசத்தில் ஒரு சரித்திரம் உண்டு. அதாவது ஒரு விருத்தாந்தம் சாய்க்கிறார் நம் சுவாமி. அதாவது சேரன் சோழன் பாண்டியன் இவா மூணு பேரும் மழையே பெய்யலையேன்னு சொல்லிட்டு இந்திரன் கிட்ட கேட்கறதுக்காக இவா ஸ்வர்க்கத்துக்கு போகும்போது அந்த இடத்துல ஒரு ரெண்டு சிம்மாசனம் இருக்குது. அது தவிர தனியாக ஒரு சிம்மாசனம் இருக்கு. அந்த தனியாக இருக்கிற சிம்மாசனம் இந்திரனோடது. அது தெரியாததுனால முதல்ல போன சேரனும் சோழனும் தனியாக இருக்கிற அந்த ரெண்டு சிம்மாசனத்தில் உட்காந்துன்றா. பாண்டியனானவர் போய் அந்த இந்திரனோட சிம்மாசனத்தில் உட்கார்ந்த உடனே இந்திரனுக்கு கோபம் வந்துடுறது. என்னோட இடத்துல வந்து நீ எப்படி உட்காரலாம், இனிமே பாண்டிய நாட்டுக்கு மழை பெய்யாது போ அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சுடுற. உடனே பாண்டியனுக்கு அதுக்கு கோபம் வந்து சிவபெருமானை நோக்கி தவம் பண்ணி அஸ்திரங்கள்லாம் வாங்கிட்டு இந்திரன் இந்த மழை தேவன் இவா எல்லாரையும் ஜெயிச்சு சிறப்பிடிச்சு வந்து பாண்டிய நாட்டில் சிறப்பிடிச்சு வச்சுட்டானாம். அப்போது வந்து இது இதில் வரக்கூடிய ஹம்ச சந்தேசத்தில் வரக்கூடியது. ஆனால் இது வந்து ஹாலாசிய மகாத்மியம்ன்ற இதுலேருந்து தான் சுவாமி எடுத்திருக்காருன்னு அதுக்கு கோட் உண்டு. அப்போ என்ன ஆறுதான், அப்போது இந்த சேர சோழர்கள் இவாள்லாம் மழையே பெய்யலையே அப்படின்னு போய் பிரம்மா கிட்ட போய் க கம்ப்ளைண்ட் பண்ணுறா. அதாவது சிவன் கிட்ட க இந்திரன் கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணலான்னு போனான்னா இந்திரன் தான் இல்லை, சிறப்பிடிச்சு வச்சிருக்கார் பாண்டியன். அதனால பிரம்மாவை நோக்கி தவம் புரிஞ்சு பிரம்மா சிவன் இவா எல்லாரையும் கூட துணைக்கு கூட்டுண்டு இந்த மாதிரி நீ பாண்டிய ராஜா நீ இந்த மாதிரி பிடிச்சி வச்சுட்டு இருக்கக்கூடாது, இந்திரனை கொஞ்சம் இந்திரனையும் அந்த மழையையும் கொஞ்சம் ரிலீஸ் பண்ணிடுங்கோ அப்படின்னு சொல்லும்போது அப்போ ஒரு சாசனம் எழுதி கையெழுத்து வாங்கிக்கிறாராம் பாண்டியராஜா. என்ன அப்படின்னா, இனிமே வந்து நான் த இந்த பாண்டிய நாட்டுக்கு மழை பெய்ய மாட்டேன், இதை மாதிரிலாம் நீ சொல்லக்கூடாது, எங்களுக்கு எப்போ தேவையோ அப்போ நீ பொழியதான் பொழியணும்னு. இதுக்கு சாட்சி கையெழுத்து யாருன்னா சிவனும் பிரம்மாவும் சாட்சி கையெழுத்து போட்டிருக்காளாம். இது தெரியும் ஆண்டாளுக்குங்கிறதுனால அவ என்ன பண்றா, கட்டளையிடுறா. அந்த மழை தேவனுக்கு கட்டளையிடுறா. என்னன்னு கட்டளையிடுறா, ஒன்று நீ கை கரவேல் அப்படின்றா. நோம்புன்னு ஒன்று பண்ணுறோம், ஒன்று ஒரு விரதம்னு ஒன்று இருக்கோன்னா அதில் சில குற்றங்குறைகள் வரதான் வரும். ஆனால் அதெல்லாம் காரணம் காமிச்சு நீ கை கரவேல் அப்படிங்கிறா. கை அப்படின்னா கொடை, கா காக்கிறது அப்படின்றது. கரவேல் அப்படின்னா காக்காம விட்டுடாத அப்படின்றா. கரக்கை அப்படின்னா மாறுதல், ஏல் அப்படின்னா அப்படி இல்லாமல் இருத்தல். கொடையிலிருந்து மாறாமல் இருக்கணும் நீ, நீ எங்களுக்கு மழை பெய்யதான் பெய்யணும் அப்படின்னு சொல்றா. ஒன்று நீ கை கரவேல் அப்படின்றா. சரி, எப்படி இருக்கணும் அந்த மழை அப்படிங்கிறதையும் அவளே தான் டிஃபைன் பண்றா. ஆழியுள் புக்கு, சமுத்திரத்துல நல்ல நடுவுலேந்து நீர் எடுக்கணும் நீனு. ஏன் நடுவுலேருந்து எடுக்கணும்னா ஓரத்துலேருந்து எடுத்தால் நிறைய மணல் தான் இருக்கும், அந்த மாதிரி எடுக்கக்கூடாது, நடுவுலேருந்து எடுக்கணும். ராமனை சொல்லும்போது வால்மீகி சொல்லுவார், சமுத்திரமிவ ரத்னாட்டியம். ராமனோட குணங்கள் என்னன்னா சமுத்திரத்துக்குள்ள நிறைய ரத்னங்கள் இருக்கா மாதிரி இந்த ராமனுக்குள்ள நிறைய குணங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லும்போது சொல்லுவார். ஆக இந்த சமுத்திரத்துக்குள்ள நிறைய ரத்னங்கள் இருக்கு. அந்த ரத்னங்கள் இருக்கக்கூடிய இடத்துலேருந்து நீ முக்கி எடுக்கணும். ஆழியுள் புக்கு முகந்து கொடு, மொண்டு எடுக்கணும். நான் எப்படி மொள்ள முடியும் அப்படின்னா, அந்த பஞ்சு மாதிரி மேகங்கள் இருக்கே, அந்த பஞ்சு மாதிரி மேகங்கள் அப்படியே அந்த நீரை உறிஞ்சிடும். பஞ்சு எப்படி நீரை உரியுமோ அந்த மாதிரி அது அந்த நீர் நீ எங்கேருந்து உரியணும்? நட்ட நடு சமுத்திரத்துல ஆழத்துலேருந்து நீ அந்த நீரை எடுக்கணும். முகந்து கொடு, ஆர்த்து ஏறி சப்தித்து, இந்த நீரை நீ எடுக்கும்போது ஒரு சப்தம் வரணும். ஏன் அப்படின்னா, இங்கே இவா இங்கே நோன்பு நோக்கிறா, அந்த அந்த கோபர்கள் எல்லாம் அந்த அந்த ஊரில் இருக்கிறவா எல்லாரும் இந்த மழை வரணும்னு வேண்டின்னு இருக்கா. இந்த சப்தமே அவளுக்கு சந்தோஷத்தை கொடுக்கணும். அது மாதிரி ஆர்த்து ஏறி ஊழி முதல்வன் உருவம் போல் மெய்கருத்து அப்படின்னா, ஊழி முதல்வன் ஆழ்வார் சாய்க்கிறார், ஆம் முதல்வன் இவன் என்று தந்தேற்றி என் நா முதல் வந்து புகுந்துன்னு அப்படின்னு என்னை பாட வச்சவனே இந்த முதல்வன் தான் அப்படின்னு பெருமாளை சொல்லும்போது ஆழ்வார் சாய்க்கிறார், ஆம் முதல்வன் முதல்வன்னு சொல்றார். திருச்சந்த விருத்தத்தில் திருமழிசை ஆழ்வார் சாய்க்கிறார், ஆதி ஆதி ஆதினி ஓர் அண்டமாதி ஆதலால் சோதியாத சோதினி அதுண்மையில் விளங்கினாய், வேதமாகி வேள்வியாகி விண்ணினோடு மண்ணுமாய் ஆதியாகி ஆயனாய மாயமென்ன மாயமே அப்படிங்கிற. அதாவது ஆதி ஆதி ஆதினி எதுக்கு மூணு தடவை சொல்றார் அப்படின்னா, இந்த உலகத்துக்கு வந்து எல்லாத்துக்கும் காரணம் என்னன்னா மூன்று காரணங்கள். உபாதான காரணம், நிமித்த காரணம், சககாரி காரணம்னு. அதாவது ஒரு இந்த உலகம் இருக்கணும் அப்படின்னா இந்த மூணும் இருந்தாதான் அது இருக்க முடியுங்கிறதுனால இந்த மூணுமாவே இருக்கிறது யாரு அப்படின்னா, அதாவது இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் எப்பவுமே சொல்றது ஒரு குடம், மண் குடம். மண் குடம்னு ஒன்று இருக்கணும்னா மண்ணுன்னு ஒன்று இருக்கணும், அதுக்கு சக்கரம்னு ஒன்று இருக்கணும், அதை செய்யறதுக்கு குயவன்னு ஒருத்தன் இருக்கணும். அதுதான் உபாதான காரணம், நிமித்த காரணம், சககாரி காரணம். இது மூணுமாவே இந்த உலகத்தை படைக்கும் போது யார் இருக்கான்னா பெருமாள் தான் இருக்கார். அதுவா மட்டுமா இருக்கார், எல்லாமா இருக்கார். ஓர் அண்டமாதி ஆதலால் வேதமாகி வேள்வியாகி விண்ணினோடு மண்ணுமாய் எல்லாமே நீயாதான் இருக்க, ஆதியாகி அப்படின்னு. ஆக ஊழி முதல்வன் யாரு அப்படின்னா பெருமாள் தான் அப்படிங்கிறத இங்க நிர்தாரணம் பண்றான். உருவம் போல் மெய்கருத்து, பெருமாளோட உருவம் மாதிரி நீ கருப்பாகணும். ஏன்னா அந்த கார் மேகம் தான் நிறைய மழையை கொடுக்கும். அந்த மாதிரி பெருமாளோட உருவம் மாதிரி நீ கருப்பாகணுன்றா. அதுலேயும் என்ன ஒரு பதப்பிரயோகம், பெருமாளோட உள்ளம்தான் வெண்மையா இருக்கு, உருவம் கருப்பா இருக்கு. நீ பெருமாளோட உருவம் மாதிரி கருப்பா இருக்கணும், உள்ளம் மாதிரி நீ வெள்ளையாயிடக்கூடாது. பெருமாள் மாதிரி ஆகணும்னு பெருமாளோட உள்ளமானது சத்துவமா சத்துவமயம், அதனால அது அது வெண்மையா இருக்கும். வெண்மையான மேகத்தால மழை பொழிய முடியாது. அதனால ஊழி முதல்வன் உருவம் போல் மெய் கருத்து, அந்த உருவம் எப்படி கருப்பா இருக்கோ அந்த மாதிரி பெருமாள் எவ்வளோ கருப்பு அப்படின்னா, தேவகியானவள் இது யாதவாபிதயத்தில் நம் சுவாமி எடுக்கிறார். தேவகி வந்து கர்ப்பம் தரிச்சிருக்கும் போது தேவகின்றவோ நல்ல கலராக இருக்கிறவோ தான். ஆனால் அவ கர்ப்பம் தரிக்கும் போது என்ன ஆயிட்டாலும் கண்ணங்கரேல்னு ஆயிட்டாலும். பொதுவாக ஜென்ரலாக நம்ம என்ன சொல்லுவோம்னா கர்ப்பஸ்திரீகள் வெளுத்து இருப்பா அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் கர்ப்பத்தில் கிருஷ்ணனை தாங்கும்போது தேவகியே அந்த அளவு கருப்பாயிட்டாலும். ஏன்னா வயத்துக்குள்ள கிருஷ்ணன் இருக்கிறதுனால கிருஷ்ணனோட கருப்பானது தேவகியோட உடல் முழுக்க பரவி தேவகியே அந்த அளவு கருப்பாயிட்டாலும். ஆனாலும் அவ வயத்துல நடுவுல ஒரு இடத்துல ஒரு பல க பல கலர் தெரியிற மாதிரி ஒரு வெள்ளை கோடு மாதிரி தெரிஞ்சுதான். என்னது இது அப்படின்னு பார்த்தோன்னா பெருமாளோட அந்த மயில் பீலியோட அந்த காம்பம். அதுதான் சுவாமி நம் சுவாமி எடுக்கிற மயூர பிஞ்சமாலா அப்படின்னு எடுப்பார். ஆக அவளோட அவளோட கர்ப்பத்துல கிருஷ்ணனை தாங்கினதுக்கு தேவகியே அவ்வளோ கருப்பாயிட்டானா அப்ப கிருஷ்ணர் எவ்வளோ கருப்பா இருப்பார் அப்படிங்கிறதுனால ஊழி முதல்வன் உருவம் போல் மெய்கருத்து அப்படின்னா. பாழியந்தோளுடை பத்மநாபன் கையில். ஏன் பத்மநாபன் கையில், பத்மநாபனை ஏன் இங்க சொல்றா அப்படின்னா இந்த ஜெகத் சிருஷ்டிக்கு காரணம் யாருன்னா பிரம்மான்னு யாரும் நினச்சிடக்கூடாது. ஜெகத் சிருஷ்டி அப்படின்னா இந்த பூலோகத்தெல்லாம் படைச்சவர் பிரம்மா தானே அப்படின்னு நினச்சிடக்கூடாது. அதனால தான் இங்கே சொல்லும் போது, ஏன்னா அந்த பிரம்மாவை படைச்சனே நாராயணன் படைத்தான் நான்முகனைன்னு சொன்னதுனால அந்த பிரம்மாவே பெருமாளோட நாபி கமலத்திலேருந்து வந்தவன்தான்றது உணர வைக்கிறதுக்காக அந்த பரபிரம்மமான பெருமாளை சொல்லும்போது பத்மநாபன் கையில்னு பத்மநாபனை சொல்லி சொல்றா. பத்மநாபன் அப்படின்னா அந்த பெருமாளோட தொப்புள் கொடியிலேருந்து வந்த அந்த கமலத்துல பிறந்தவர் அந்த பிரம்மாங்கிறதுனால பத்மநாபன் அப்படின்ற பேர் பெருமாளுக்கு. பெருமாள் அந்த ப பெருமாளை சொல்றதுக்காக பத்மநாபன் அப்படின்ற பேரை இங்க எடுக்கிறார். பாழியந்தோளுடை பத்மநாபன் கையில் அப்படின்னா அது என்ன பாழியந்தோளுடை அப்படின்னா பெருமாளுக்கு பல்லாண்டு பாடினவரோட பொண்ணு. அவர் முதல்ல பல்லாண்டு பாடும்போதே பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்ட தின்தோள் மணிவண்ணா அப்படின்னு பெருமாளோட தோளை தான் முதல்ல அவர் மங்களாசாசனம் பண்ணார். அதுக்கு தான் அவர் முதல்ல பல்லாண்டு பாடினார். அதனால அவளும் இங்க பாழியந்தோளுடை அப்படின்றார். இது நம் சுவாமி வந்து நாயிகா பாவத்தை தேசிக நாயகியா இருந்து தேவநாதனை மங்களாசாசனம் பண்ணும்போது ஆஜானுலம்பி பிரலங்கிருதி ஹேதிஜாலைஹி ஜாகாதராஜி ருச்சிரைர் ஜிதபாரிஜாதைஹி சித்ராங்கதை ஸ்திருதச புங்கவ ஜாதசங்கா துவத் பாகுபிர் மம திருடம் பரிரப்யதேதின்னு. துவத் பாகுபிர், பாகு பாகுன்றது தான் தோள், ஆஜானுலம்பி பிரலங்கிருத்த அப்படிங்கிற அந்த ஆஜானுபாகுவா இருக்கக்கூடிய அந்த தோள்கள் பார்த்து நம் சுவாமி சாய்க்கிறார், இது என்ன அணைச்சுக்காதா, இந்த அணைப்புக்குள்ள நான் இருக்க மாட்டேனா அப்படின்னு. ராமனை மிதிலா நகரத்துல பார்க்குற அத்தனை பேரும் சொன்னாலும் தோள் கண்டார் தோளே கண்டார்னு கம்பன் சொன்ன மாதிரி அவரோட தோள் அழகு அப்பேற்பட்ட அழகு. அந்த பாழியந்தோளுடை பத்மநாபன் கையில் நீ எப்படி இருக்கணும் அப்படின்னா ஆழி போல் மின்னி, அந்த மின்னலானது எப்படி இருக்கணும்னா ஆழி போல மின்னி, ஸ்புடதடி ஜுவால பிஞ்சரா பிருத்துதர ஜுவால பஞ்சரா அப்படின்னார். என்னன்னா அந்த மின்னல், அந்த மின்னல் எப்படி இருக்குமோ அந்த ஒரு நூறு மின்னல், ஆயிரம் மின்னல், கோடி மின்னல் சேர்ந்தா என்ன ஒரு ஜுவலிப்பு இருக்குமோ அந்த மாதிரி இருக்கிறவர் சுதர்சன ஆழ்வார். அந்த ஆழி போல மின்னி வலம்புரி போல் நின்றதிர்ந்து அப்படின்னா சங்கு மாதிரி ரொம்ப நேரம் நின்று அதிரணும் அப்படின்னு, இடி இடிக்கணும் அப்படிங்கிறா. நின்று அதிர்ந்து ரொம்ப நேரத்துக்கு இருக்கணும். ஆனால் சங்கு எப்படி ஆயுத வகையில் சேருமா? இங்கே ஆயுதங்களெல்லாம் சொல்லும்போது சங்க சொல்கிறாளே அப்படின்னா அது துரியோதனனை கேட்டாதான் தெரியுமா ஆயுதமா இல்லையா சங்குன்றது. ஏன்னா அந்த சங்க நாதமே அவளுக்கு அப்பேற்பட்ட பயத்தை கொடுத்தது. எந்த ஒரு விஷயம் அவளுக்கு பயத்தை கொடுத்ததோ அது எல்லாமே ஆயுத வகை தான். அந்த ஆயுதத்தை பார்த்து அவள் பயந்தா, சங்குன்ற ஆயுதத்தை பார்த்து பயந்தா. ஆக அந்த சங்கு மாதிரி ரொம்ப நேரம் நின்று அதிரணும். இடிமுழக்கம்ன்றது அப்படி இருக்கணும். அதை கேட்கிற மாத்திரத்திலே இவாளுக்கு அவ்வளோ சந்தோஷம் வரணும். அப்பேற்பட்ட ஆழி போல மின்னி வலம்புரி போல் நின்றதிர்ந்து தாழாதே சார்ங்க முதைத்த சரமழை போல். சரி, இவ்வளோ நேரம் கிருஷ்ணனை சொல்லிட்டு வந்தாலே சார்ங்க முதைத்தன்னு ராமனை வில்லு அம்புன்ட்டு ராமன் கிட்ட போயிட்டாளா அப்படின்னா, அகம்பனனை வந்து ஜனஸ்தானத்துல பதினாலாயிரம், அகம்பனனை தவிர ஜனஸ்தானத்துல பதினாலாயிரம் ராட்சசர்களை ஒன்றரை முகூர்த்தத்துல பெருமாள் முடிச்சார் ராமனா இருந்து. அதனாலதான் நம் சுவாமி சொல்வார் அசகாய சூரா, அப்படி சகாயமே இல்லாம ஜெயிச்சவர். ஒன்றரை முகூர்த்தத்துல பதினாலாயிரம் பேரை ஜெயிக்க ஜெயிச்சு அசகாய சூரன்னு பேர் வாங்கறதுக்கு யார் காரணம்னா அந்த சார்ங்கம். ஏன்னா பெருமாளானவர் எப்படி அம்பு விடுவார் அப்படின்னா, அவர் இங்கேந்து கையிலேந்து இழுத்து கண்ணு வரைக்கும் இழுத்து விடுறதே தெரியாதான். இவர் இங்கேருந்து வில்ல கையில எடுத்தது தான் தெரியுமா, அங்கே கொத்து கொத்தா எல்லாரும் மடிவாளாம். எப்படி அப்படின்னா அந்த டைம் கூட இருக்காதாம், அப்படி அம்பு விடுவாராம் பெருமாள். அந்த மாதிரி சார்ங்கம் உதைத்த பெருமாள் ஒரு அம்பு விடும்போது இங்கேருந்து அவர்கிட்டேருந்து கிளம்பும்போது ஒரு அம்பா தான் கிளம்பும். போகிற வழியில் அது ரெண்டாகி நூறாகி ஆயிரமாகி அங்கே போய் அடிக்குமா. அந்த மாதிரியான சார்ங்கம் உதைத்த சரமழை போல் அப்படின்னு சொல்கிறாளா அப்படின்னா ராமனை தான் இங்கே சொல்கிறாளா அப்படின்னா இல்லை, அவ கண்ணனை தான் சொல்கிறா இந்த இடத்துல. அது எப்படி சார்ங்கத்துக்கும் கண்ணனுக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னா, பாரத போரில் கிருஷ்ணன் தேரோட்டியா இருந்தாலும் சரமழையா பொழிஞ்சது யாருன்னா கிருஷ்ணன் தானா. ஏன்னா கிருஷ்ணனே பகவத்கீதையில சொல்றார், நிமித்த மாத்திரம் பவசவ்ய சாச்சின் அப்படின்னு அர்ஜுனனை பார்த்து சொல்றார். நீ வெறும் நிமித்த காரணம்தான், உனக்குள்ள இருந்து எல்லாத்தையும் பண்றது யாருன்னா நான் தான் அப்படின்னார். சவ்யசாச்சின்னு ஏன் அவனுக்கு பேருனா, அவன் ரெண்டு கையால் அம்பு விடுவானாம். அந்த மாதிரி ரெண்டு கையாலையும் வில்லேந்தி அம்பு விடுறவாளுக்கு சவ்யசாச்சின்னு பேர். அந்த மாதிரி அர்ஜுனன் அம்பு விட்டான் இல்லை, அந்த மாதிரி கிருஷ்ணர் தான் அர்ஜுனன் மூலமா அம்பு விட்டாருங்கிறதுனால தாழாதே சார்ங்க முதைத்த சரமழை போல், அந்த மாதிரி எங்களுக்கு அந்த மழையானது அப்படி பெய் பொழியணும். ஆனால் அந்த சரமழை எப்படி இருக்கணும்? வாழ உலகினில் பெய்திடாய். இந்த வாழ உலகினில் பெய்திடாய்க்கு ரெண்டு அர்த்தம். என்னன்னா, நான் அந்த மாதிரி எங்களுக்கு அந்த மழை வரணும், சார்ங்க முதைத்த சரமழை மாதிரி வரணும். ஆனால் நாங்கள் அதில் வாழணும், அதனால் நாங்கள் அழிஞ்சு போயிடக்கூடாது, அப்படி ஓவராகவும் பொழி பொழிஞ்சிடக்கூடாதுங்கிறதுனால நாங்கள் வாழ்வதற்கு நல்லபடியாக பெய்திடாய் அப்படின்னு ஒரு அர்த்தம். இன்னொரு அர்த்தம் என்ன அப்படின்னா, நீ நல்லவனா வாழறதுக்கு இந்த உலகத்துல மழையை பெய்யின்னு அர்த்தம். நீ வாழ இந்த உலகில் மழை பெய்திடாய்ன்னு ஆர்டர் போடுறா. இல்லைன்னா என்ன நடக்கும்னு அந்த பர்ஜன்யனுக்கு தெரியுங்கிறதுனால நீ வாழறதுக்காக தான் சொல்ற, நீ ஒழுங்கா இங்க மழையை பொழிஞ்சிடு அப்படிங்கிறா. வாழ உலகினில் பெய்திடாய், அப்படி நீ வாழறதுக்கு இந்த உலகத்துல மழைக்கு மழையா பொழிஞ்சன்னா நாங்களும் மார்கழி நீராட மகிழ்ந்து, நீயும் மகிழ்ச்சியா இருப்ப, நாங்களும் மகிழ்ச்சியா நீராடுவோம். ஆக நீயும் சந்தோஷமா இருப்ப, நாங்களும் சந்தோஷமா இருப்போம், நாங்களும் இந்த மார்கழி நீராட்டத்துல மகிழ்ந்து இருப்போம் அப்படின்னு மகிழ்ந்து அப்படின்னு ஒரு பாசிட்டிவ் நோட்டோட இந்த பாசுரத்தை ஆண்டாளானவள் முடிக்கிறார். ஆனா இதுல சுவாபதேசம்னு ஒண்ணு இருக்கு. போன பாசுரத்துல வள்ளல் பெரும் பசுக்கள்னு ஆச்சாரியனை சொன்னதுனால இந்த பாசுரத்திலையும் அந்த ஆச்சாரியர்களையே தான் குறிக்கிறா. ஏன்னா இதுல ஆயுதங்களை பத்தி பேசுறதுனால ஆயுதங்களின் அவதாரமான அந்த ஆழ்வார்களையும் அவளுக்கு முன்னாடி இருந்த ஆழ்வார்களையும் ஆச்சாரியர்களையும் தான் குறிக்கிறான்றது இதுக்கான சுவாபதேசம். என்ன அப்படின்னா, இந்த உபனிஷத், வேதம், உபனிஷத் இதெல்லாம் எப்படி இருக்கு அப்படின்னா சாதாரண மனுஷாலால அதை அடைய முடியாத அளவுக்கு உப்பு நீர் மாதிரி இருக்கு, கடல் நீர் மாதிரி இருக்கு. அது சில பேருக்கு தான் பயன்படுறது. இந்த உப்பு தயாரிக்கிறவாளுக்கும் இல்லை கடல்ல பிரயாணம் பண்றவாளுக்கும் அந்த மாதிரி சில பேருக்கு தான் கடல் நீரானது பயன்படுறது. ஆக இந்த வேதத்தை ஓத தெரிஞ்சவாளுக்கும் அந்த மாதிரி சில பேருக்கு அர்த்தம் புரிஞ்சவாளுக்கும் மட்டும் பயன்படுற அந்த உப்பு நீரான கடல் நீரை இந்த மேகமானது எப்படி தான் எடுத்துண்டு திருப்பி மழையா நமக்கு வர்ஷிக்கிறதோ அதுபோல நம்மளுடைய ஆச்சாரியர்கள் இந்த உப்பு நீரை, அதாவது இந்த வேதத்தை தாங்கள் எடுத்துண்டு அதில் பகுத்து எது யாருக்கு கொடுக்கணும், எந்த அளவு கொடுக்கணும், எப்படி கொடுக்கணும்னு தெரிஞ்சு நமக்கு அதை மழையா வர்ஷிக்கிறா. அந்த மழையினால என்ன ஆறுது அப்படின்னா நாமளும் நிம்மதியாக வாழ முடியாது. அவ அந்த மழையை அவ எடுத்துண்டு ஆர்த்து ஏறி, ஆர்த்து ஏறினா ஆச்சாரிய பீடத்துல அவ ஏறிண்டு ஊழி முதல்வன் உருவம் போல மகா காருணிகனான எம்பெருமான் போல இவாளும் நமக்கு அப்பேற்பட்ட பேருபகாரம் பண்றவா.
ஆழி போல் மின்னி ஞான ஜோதிஸ், அவளோட அந்த ஜோதிஸ் அப்படி எப்படி இருக்கு, அந்த ஜோதியானது எப்படி இருக்கு, அந்த ஞானமானதுன்னா சக்கரத்தாழ்வார் எப்படி மின்றாரோ அந்த மாதிரியான ஜோதிஷோட ஞான ஜோதிஷோட இருந்து வலம்புரி போல் நின்றதிர்ந்து அந்த அவளோட உபதேசங்கள்ங்கிறது நமக்கு காதுக்கு அவ்வளோ இனியதா இருக்கிறது. அந்த வலம்புரியானது எப்படி துருவனுக்கு ஒரு ஞானத்தை கொடுத்ததோ அந்த வலம்புரி மாதிரி நமக்கும் இது ஒரு ஞானத்தை கொடுத்து சரமழை போல் பெய்யறது, வர்ஷிக்கிறது. அந்த அவளோட வாக்கானது அவளோட அந்த உபதேசங்களானது வர்ஷிக்கிறது நம்ம மேல. அப்படி அது வர்ஷிக்கும் போது என்ன ஆறுதுன்னா மார்கழி நீராட மகிழ்ந்து, மார்கழி நீராட, இது வரைக்கும் அவ நீராட்டம் தான் சொன்னான், மார்கழி நீராடன்னு இந்த பாசுரத்துல எடுக்கிறா. ஏன்னா மார்கசீர்ஷம் அப்படிங்கிறத நம்ம முதல்லயே பார்த்தோம். மார்க்கங்களில் சிறந்ததான பிரபத்தி, தலை சிறந்ததான பிரபத்தி அப்படின்றத பார்த்தோம். ஆக மார்கழி நீராட நாங்களும் அந்த பிரபத்தி மார்க்கத்துல ஆச்சாரியன் முகேன பெருமாளை அடையிறதுன்ற பிரபத்தி மார்க்கத்துல மகிழ்ந்து நிம்மதியா நாங்களும் அந்த பெருமாளை சேர்றதுக்கான வழியை தெரிஞ்சுண்டு சந்தோஷப்படுவோன்றதுனால இந்த பாசுரமானது ஆச்சாரியனை குறிக்கிறதாவே அவளுடைய பெரும் பங்கு நம்ம நம்மளுடைய இந்த பிரபத்தி மார்க்கத்துல ஆச்சாரியனோட பெரும் பங்குக்காக அவளை குறிக்கிறதாவே அமையறதா இதோட சுவாபதேசம் இருக்குன்னு பெரியவா சாய்க்கிறார். இப்ப முதல் பாசுரத்துல ஆஹ் நாராயணனே அப்படின்னு சொன்னதுனால பரம் அந்த அந்த நிலையில இருக்கக்கூடிய பெருமாளையும், பார்க்கடலுள் பைய துயின்றன்னு சொன்னதுனால வியூகத்துல இருக்கிற க்ஷீராப்திநாதனா வியூகத்துல இருக்கிற பெருமாளையும், மூணாவது பாசுரமான ஓங்கியில விபவத்துல இருக்கிற திருவிக்கிரமனையும் சொன்னவோ, அந்தர்யாமியா மழைக்குள்ள இருக்கக்கூடிய அந்த ஆழிமழை கண்ணா அப்படின்னு சொல்றதன் மூலமா அந்த மழைக்கு அந்தர்யாமியா இருக்கக்கூடிய பெருமாளையே நோக்கி பாசுரம் கொடுத்ததாகவும் இதுக்கு வியாக்கியானம். ஆக இந்த பாசுரத்துல இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னா, தமிழுக்கே ரொம்ப சிறப்பான எழுத்துன்னா அது ழ தான். அந்த ழ அப்படின்ற எழுத்தை பதினோரு தடவை இந்த பாசுரத்துல உபயோகப்படுத்தியிருக்கா. தமிழையும் அவள் ஆண்டாள் அப்படிங்கிறது நமக்கு இந்த ஒரு பாசுரத்தின் மூலமாவே தெள்ளத் தெளிவா தெரியற அளவுக்கு நமக்கு இதை கொடுத்துருக்கா. ஆக இதன் மூலமா மகிழ்ந்து இருக்கணும் எல்லாருங்கிறத இன்னொரு முறை அவ நமக்காக பெருமாள் கிட்ட பிரார்த்திச்சு இந்த பாசுரத்தை தலை கட்டுகிறாள். அடியே கவிதார்க்கிக சிம்மாய கல்யாண குணசாலினி ஸ்ரீமதி வெங்கடேசாய வேதாந்த குரவே நமஹ.